இவரும் அப்படியே பண்ணி பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணினாராம். சிறு பிராயம் ஆனதால் பிள்ளையார் நிஜமாகவே நைவேத்தியத்தை சாப்பிடுவார் என்று நினைத்து அவர் அப்படி பண்ணாததால் ஒரே அழுகையாய் அழுது கல்லிலே தலையை மோதிக்கொண்டு பிராணனை விட்டுவிட பார்த்தார். உடனே பிள்ளையார் பிரசன்னமாகி அவர் ஆசைப்பட்டார் போலவே அத்தனை நைவேத்தியத்தையும் சாப்பிட்டாராம். இதற்குள் பள்ளிக்கூட வேலை தப்பிவிட்டதால் நம்பி மறுபடி அழ ஆரம்பித்தாராம். உடனே பிள்ளையாரே அவருக்கு வித்யாபியாசம் பண்ணி ஆத்ம வித்யை உள்பட எல்லா கல்வியிலும் தேர்ச்சி பெற செய்து விட்டாராம். அந்த பெரியவர் பிள்ளையாரோடு சகஜமாக பேசுகிறாராம். அவரை கேட்டால் தேவார சமாச்சாரம் தெரியலாம் என்று ராஜராஜ சோழனுக்கு செய்தி சொன்னார்கள். அப்படியா என்று அவன் உடனே நம்பியுடைய பிள்ளையாருக்காக ஏகப்பட்ட நைவேத்தியங்கள் சித்தம் செய்து கொண்டு அவரிடம் ஓடினான். சொல்ல மறந்துவிட்டேன், அந்த விநாயகமூர்த்திக்கு பொல்லா பிள்ளையார் என்று பெயர். பொல்லா என்றால் துஷ்ட என்று அர்த்தமில்லை. அவர் துஷ்ட சுவாமியே இல்லை, இஷ்ட சுவாமிதான். பின்னே என்ன அர்த்தம் என்றால், பொல்லுதல், பொல்லுதல், பொழிதல் என்றெல்லாம் சொன்னால் செதுக்குவது என்று அர்த்தம். சிற்பி எவனும் செதுக்காமல் ஸ்வயம்பூ என்று தானாகவே உண்டாகிற விக்கிரகங்களுக்குத்தான் பொல்லாமூர்த்தி என்று பெயர். அப்படித்தான் திருநாரையூர் பொல்லா பிள்ளையாரும். ராஜராஜ சோழன் சமர்ப்பித்த நைவேத்தியங்களை நம்பியாண்டார் நம்பி பொல்லா பிள்ளையாருக்கு படைத்தார். பிள்ளையார் வாஸ்தவமாகவே தும்பிச்சு கையை நீட்டி அவை எல்லாவற்றையும் போஜனம் பண்ணினார். ராஜாவுக்கு ஒரே சந்தோஷமாகிவிட்டது. நம்பியாண்டார் நம்பியிடம், உங்களுடைய இந்த பிரத்யக்ஷ தெய்வத்தை கேட்டு மூவர் தேவாரங்கள் முழுக்கவும் எங்கே கிடைக்கும் என்று தெரிந்து கொண்டு சொல்ல வேணும். இன்னொரு ஆசை, இப்போ கிடைத்துள்ள தேவாரத்தில் திருத்தொண்ட தொகை என்று அறுபத்தி மூணு நாயன்மார் பேர்கள் தெரிவிப்பதாக சுந்தரர் பாடல் இருக்கிறதோ இல்லையோ? அந்த மகானுபாவர்களின் திவ்ய சரித்திரங்களையும் பிள்ளையார் வெளியிட்டாரானால் லோக மங்களமாக எல்லோருக்கும் பிரச்சாரம் பண்ணலாம், அனுகிரகிக்கணும் என்று பிரார்த்தித்துக் கொண்டான். இவர் சொன்னதை அவர் பிள்ளையாரிடம் சொல்லி அனுகிரகிக்கணும் என்று வேண்டிக் கொண்டார். இந்த தமிழ் தேசத்துக்கு, பக்த லோகத்துக்கே பரமோபகாரமாக பிள்ளையாரும் அந்த இரண்டு விஷயங்களையும் தெரிவித்தார். சிதம்பரத்திலே நடராஜ சந்நிதானமான கனகசபைக்கு மேலண்டையிலே ஒரு அறை இருக்கிறது. அதிலேதான் மூவரும் தங்களுடைய தேவாரச் சுவடிகளை வைத்திருக்கிறார்கள். கதவில் அவர்களே இலச்சினை வைத்திருக்கிறார்கள். லாஞ்சனை என்ற சம்ஸ்கிருத வார்த்தையை தமிழில் அப்படியே சொல்வது. அதுதான் அதிகாரப்பூர்வமான அடையாளம், முத்திரை முதலானது. அப்படி அந்த சிதம்பர மேலண்டை அறையில் தேவாரா மூவரே அதிகாரப்பூர்வ அடையாளமாக தங்களுடைய கையை அழுத்திய இலச்சினைகளை வைத்து மூடியிருக்கிறார்கள். அங்கே போய் கதவை திறந்து சுவடிகளை எடுத்துக்கோ என்றார்.
அறுபத்து மூவர் சரித்திரங்களையும் சொன்னார். நம்பிக்கு தும்பி சொன்னார் என்பார்கள். தும்பி என்றால் யானை, அதன் கைதான் தும்பிக்கை. சாக்ஷாத் கணபதியே சரித்திரம் சொன்ன பெரிய பெருமை நம்முடைய நாயன்மார்களுக்கு இருக்கிறது. அவர் சொன்னதை நம்பி பிற்பாடு திருத்தொண்டர் திருவந்தாதி என்ற நூலாக பாடினார். திருத்தொண்டத் தொகையும் இந்த திருவந்தாதியும் தான் பின்னாளிலே சேக்கிழார் விஸ்தாரமாகச் செய்த பெரிய புராணத்துக்கு ஆதார நூல்கள். அது இருக்கட்டும், தேவாரக்கதை என்னாச்சு என்றால், நம்பி சொன்னபடியே ராஜராஜ சோழன் சிதம்பரத்துக்கு ஆசை ஆசையாக ஓடினான். ஆனால் அங்கேயுள்ள நிர்வாகஸ்தர்களான தீட்சிதர்களோ மூவர் கதவை மூடி சீல் வைத்தார்களே தவிர அதை எப்போது திறக்கணும் என்று யாதொன்றும் சொன்னதாக தெரியாததாலே இப்போது தாங்கள் எப்படி அதை திறக்க பர்மிஷன் தருவது என்று கேட்டார்கள். அந்த மூவரே திரும்பி வந்தால் ஒழிய நாங்களாக அப்படி செய்ய அத்தாரிட்டி இல்லையே என்று கைவிரித்து விட்டார்கள். சோழராஜாவுக்கு சொரேல் என்றாகிவிட்டது. ஆனால் ஒரு நிமிஷம்தான். சட்டென்று அவனுக்கு ஒரு யுக்தி தோன்றிற்று. அவன் மகாவீரனும் பக்திமானும் மட்டுமில்லை, புத்திமானும். என்ன யுக்தி என்றால், ஆலய விக்கிரகங்கள் என்கிறவை வெறும் பொம்மை இல்லை, சின்னமோ சிம்பலோ கூட இல்லை. அவை பிராண பிரதிஷ்டை ஆனவை. ஆதலால் பிராணனுள்ள உயிருள்ள மூர்த்திகளே என்பதும்தான் ஆஸ்திக கொள்கை. மனுஷ்ய ரூபத்தில் தெய்வம் வந்தால் அவதாரம் என்கிறார் போல விக்கிரகங்களையும் அர்ச்சாவதாரம் என்றே சொல்வது வழக்கு. முக்கியமாக வைஷ்ணவ சித்தாந்தத்திலே அர்ச்சா என்றால் விக்கிரகம். இதை வைத்தே ராஜராஜ சோழன் யுக்தி பண்ணினான். என்ன யுக்தி என்றால், மூவர் விக்கிரகங்களுக்கு விமர்சையாக புறப்பாடு செய்வித்து அந்த கனகசபா மேலண்டை அறை வாசலில் கொண்டு வந்து நிறுத்தினான். தீட்சிதர்களிடம் முத்திரை வைத்தவர்களே வந்துவிட்டார்கள், கதவை திறக்கணும் என்று கேட்டுக்கொண்டான். எந்த மனசையும் தொட்டுவிடும்படி இருந்தது அவனுடைய பக்தியும் தேவார சொத்தை இந்த தமிழ் தேசத்துக்கு மீட்டு தந்ததில் இருந்த ஆர்வமும். தீட்சிதர்கள் மனசுருகி கதவை திறந்தார்கள். உள்ளே போய் பார்த்தால், ஐயோ, இத்தனை பிரயாசைப்பட்டு கடைசியில் மலையை கெல்லி எலியை பிடித்தார் போல சுவடிகளையெல்லாம் ஒரேடியாக செல்லு மூடி போயிருக்கிறதே என்று எல்லோரும் வருத்தப்படும்படி சுவடிக்கட்டெல்லாம் செல்லரித்து மூடி கிடந்தது. மொத்தம் மூவர் பாடின லட்சத்து சொச்சம் பதிகங்களிலே எண்ணூற்றுக்கும் குறைச்சலானவைதான் அறிபடாமல் தப்பித்திருந்தன. எல்லாரும் சோகாக்கிராந்தர்களாக இருக்கும்போது அசரீரி கேட்டது, மலையை கெல்லி எலி இல்லை, இந்த எலியே வரப்போகிற காலங்களில் பிறக்கப் போகிறவர்களுக்கு யானைக்கு மேலே. அது பொதுவிலே அவசர யுகமாக இருக்கும். அந்த அவசரத்திலும் சினிமா, கிரிக்கெட், தண்டப்பேச்சு, பாலிடிக்ஸ், பத்திரிகை என்றால் மட்டும் மணிக்கணக்காக பொழுது இருக்குமே தவிர இதற்கெல்லாம் சேர்த்து வைத்து மற்ற விஷயங்களில் ஒரே பரப்பாக இருக்கும். அதிலேயும் ஆத்ம சம்பந்தமான விஷயம் என்றால் கேட்கவே வேண்டாம். லட்சம் பதிகம் என்றால் யாரும் கிட்டையே போக மாட்டார்கள்.
அதனால்தான் திவ்ய சங்கல்பத்தினால் இப்படி ஆச்சு. அது மாத்திரமில்லாமல் இந்த எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு பதிகங்களே ஒரு ஜீவனை கடை தேற்றவும் போதும் என்று அசரீரி சொல்லிற்று. அது சுருக்கமாக ஹின் பண்ணினதில் என் சரக்கும் சேர்த்து சொன்னேன். தெய்வ சங்கல்பம் என்றவுடன் எல்லாரும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள். வரப்போகிற காலத்தை பற்றி அசரீரி ஒரு மாதிரி ஹிண்ட் பண்ணிவிட்டதால் அதன் நல்லதற்கு இன்னும் கூட அனுகூலமாக ஒரு ஏற்பாடு பண்ணினால் நன்றாக இருக்குமே என்று சோழராஜா நினைத்தான். வருங்காலத்தில் தேசம் லோகம் எப்படி வேணா போகட்டும், நாம ஐடியாலஜின்னு ஏதாவது ஒன்னை ஜோடிச்சு வச்சுண்டு அதையே வீம்பாய் பிடிச்சுண்டு தற்போதைக்கு காரியமாக்கிட்டா போரும், அதிலே நமக்கு மட்டும் பிற்காலத்துக்காகவும் மூட்டை கட்டிண்டா போரும் என்று குடியரசுகள் நடக்கும் தற்காலத்தில் பூர்வகால முடியரசர்கள் எப்படி இருந்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. எண்ணூறு பதிகங்களையும் கூட ஒரு மொத்தமாக பார்த்தால் எதிர்கால ஜனங்கள் ஜாஸ்தி என்று தள்ளிவிடுவார்களோ என்று ராஜா பயந்து அதையும் பல பாகங்களாக கிளாசிஃபை பண்ணச் சொல்லி நம்பியாண்டார் நம்பியை கேட்டுக்கொண்டான். அவரும் அப்படியே தேவார பதிகங்களையும் இன்னும் அப்போது தெரிந்திருந்த மற்ற சைவ பெரியார்களுடைய பாடல்களையும் திருமுறைகள் என்ற பேரில் பதினொன்றாக பகுத்து கொடுத்தார். சம்பந்தர் தேவாரம் முதல் மூன்று திருமுறை, அப்பருடைய அடுத்த மூன்று, ஏழாம் திருமுறையாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடல்கள், மாணிக்கவாசகரின் திருவாசகமும் திருக்கோவையாரும் எட்டாம் திருமுறை, திருமாளிகை தேவர், சேந்தனார், கண்டராதித்தர் என்று ராஜராஜனுடைய மூதாதையாயிருந்து பக்தி பாக்கள் பாடியவர், இன்னும் வேணாட்டடிகள், சேதிராயர் முதலான மொத்தம் ஒன்பது அடியார்களுடைய திருவிசைப்பாக்கள் என்கிற பாடல் வகைகளை ஒன்பதாம் திருமுறையாக வைத்தார். சேந்தனாரின் பிரசித்தி பெற்ற திருப்பல்லாண்டும் இந்த திருமுறையைச் சேர்ந்ததுதான். திருமூலர் திருமந்திரம் பத்தாம் திருமுறை. கடைசியாக பதினோராம் திருமுறையில்தான் நம்பியாண்டார் நம்பி தாமே பொல்லா பிள்ளையார் மேல் பாடியிருந்த இரட்டை மணி மாலையைச் சேர்த்தார். அதோடு முன்னே ஒரு கோடு இரு செவி முக்கன் என்று வருவதாக மூத்த நாயனார் இரட்டை மணிமாலை என்று ஒன்று சொன்னேனே, அதை பண்ணினது கபிலதேவர். அது அதிராவடிகளுடைய மூத்த பிள்ளையார் மும்மணிக்கோவை. ஆக மொத்தம் மூன்று விநாயக துதிகளை ஒன்று சேர்த்தார். இரட்டை மணி மும்மணி என்றதெல்லாம் ஏன் பெயர் என்றால் அவற்றில் எல்லா பாடல்களும் ஒரே சந்தத்தில் இருக்காது. இரட்டை மணி மாலையில் இரண்டு விதமான சந்தங்கள் உள்ள பாக்கள் மாறி மாறி வரும். மும்மணியில் மூன்று விதமான சந்தங்களில் அமைந்த பாடல்கள் வரும். பரமேஸ்வரனின் புத்திர சிகாமணிக்கு தினுசு தினுசாக மணிமாலைகள். இது தவிர அந்த பதினோராம் திருமுறையில் நக்கீரருடைய திருமுருகாற்றுப்படை அண்ணா தம்பிகளை பிரிக்கப்படாது என்ற நியாயப்படி விநாயக துதிகள் உள்ள திருமுறையிலேயே முருகன் துதியும். திருமுருகாற்றுப்படை பாடிய அந்த நக்கீரருடைய இதர நூல்கள் சோழர்களில் கண்டராதித்தர் மாதிரி பல்லவர்களில் ஐடியல்கள் காடவர்கோன் என்று ஒரு பெரிய சிவபக்தர், அறுபத்து மூவரிலேயே ஒருவர், அவர் பண்ணின திருவெண்பா.
காரைக்கால் அம்மையார், சேர ராஜாவும் அறுபத்து மூவரில் ஒருத்தரும் சுந்தரர் சகாவுமான சேரமான் பெருமாள், எல்லோருக்கும் தெரிந்த பட்டினத்தார், கல்லாடனர் முதலான பனிரண்டு அடியார்களின் பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அருள்மொழியும் இரு அருண்மொழிகளும். பன்னிரண்டு அடியார்களுடன் நம்பியாண்டார் நம்பி முடிந்தார் என்றால் அவர் வகுத்த திருமுறைகளும் பிற்பாடு பதினொன்றோடு இன்னொன்று கூட்டிக் கொண்டு பனிரெண்டாக பூர்த்தியாயிற்று. ராஜராஜ சோழனுக்கு பின் சந்ததியான அனபாய சோழனின் காலத்தில் அறுபத்து மூவர் சரித்திரத்தையும் ஹாஜியோகிராபி லிட்டரேச்சரில் மகான்கள் சரித்த இலக்கியத்தில் லோகத்திலேயே இதற்கு சமானமில்லை என்று எல்லோரும் கொண்டாடும்படியாக திருத்தொண்டர் புராணம் என்று சேக்கிழார் அனபாய சோழ மகாராஜாவின் பிரதம மந்திரியாக இருந்தவர் பாடிக் கொடுத்தார். பெரிய புராணம் என்று அதைத்தான் சொல்கிறோம். அதுவே பனிரெண்டாம் திருமுறை. அந்த அனபாயன்தான் இரண்டாவது குலோத்துங்கன் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். ஒரு பொருத்தம் என்னவென்றால், பதினோரு திருமுறைகளை வகுக்கச் செய்த ராஜராஜ சோழனுக்கு அப்பா அம்மா வைத்த பேர் இயற்பெயர் அருண்மொழி என்பது. பனிரெண்டாம் திருமுறை பாடின சேக்கிழாரின் இயற்பெயரும் அருண்மொழிதான். தமிழ் மக்களை வாழ வைக்கும் அருள் மொழிகள் எல்லாம் ஒரு அருண்மொழி கண்டுபிடித்துக் கொடுத்தான். இன்னொரு அருண்மொழி அந்த அருள்மொழி அருளியவர்களின் சரித்திரங்களை படைத்துக் கொடுத்திருக்கிறார். இதற்கெல்லாம் அருளியவர் விக்னேஸ்வரர். தமிழ் மக்களுக்கு இகம் பரம் இரண்டும் கிடைப்பதற்கு அவர் செய்திருக்கிற உபகாரம் வேறு யாரும் செய்யவில்லை.